இன்றைக்கு இன்றைக்கு எங்களுடைய கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கிராம கமிட்டி அமைத்திருப்பதை ஆய்வு செய்ய வந்திருக்கிறோம். எங்களுடைய மாவட்ட தலைவர் திரு பகவதியுடைய இல்ல திருமணத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கிறோம். இதுதான் இன்றைய நிகழ்ச்சி. என்ன சொல்லணும் கேளுங்க.
சார், மத்திய நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் வார்த்தைக்கு இன்னைக்கு திமுக கடுமையான வாக்குவாதம் போயிருக்கு. எப்படி பாக்குறீங்க? அவர் சொன்ன வார்த்தைகள் அநாகரிகமான வார்த்தைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உண்மைக்கு புறம்பாக பேசுவதும் இட்டுக்கட்டி பேசுவதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக முனைப்போடு செயல்படுவதும் பாஜக தலைவருடைய வேலை. ஆனால் செவாலியர் சிவாஜி விருதை வந்து சிவாஜி கணேசனுக்கு கொடுத்தாங்க, செவாலியர் விருது. இங்க பாஜக தலைவர்கள் தான் கொடுக்கணும். இங்க ஒரு பேச்சு, அங்க ஒரு பேச்சு, அதுக்கப்புறம் பேச்சுக்களை திரும்ப பெறுவது. பாஜக என்பது தமிழ்நாட்டுக்கான கட்சியா, தமிழ்நாட்டு மக்களை பிரதிபலிக்கின்ற கட்சியா என்பதை அவர்கள் சொல்லணும். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்காங்க, ஆனா நாக்பூர்ல என்ன அஜெண்டா ஆர்எஸ்எஸ் போட்டு கொடுக்குதோ அதை ஒன்றிய பாஜக தமிழ்நாட்டு பாஜக மூலமாக செயல்படுத்துது. இதுக்கு எதுக்கு ஒரு கட்சி? தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்கு எதிராக இருக்கிறது ஒரு கட்சி தேவையா? மும்மொழி கொள்கையை எங்க மேல திணிக்காதீங்கன்னு சொல்றோம். எங்க பிள்ளைகளுக்கு என்ன வேணுமோ அதை அவங்க படிப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் எதை விருப்ப பாடமா எடுக்கணும், எந்த பாடத்தை நாங்க படிக்கணும்னு எங்க பிள்ளைகளுக்கு தெரியும். தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு இவங்க சொல்லி கொடுத்தா வந்து எங்க பிள்ளைகள் படிக்கணும், திணிக்காதீங்கன்றோம். இந்த இருமொழி கொள்கையை படிச்சு தான் இன்னைக்கு பல மேதைகள், சுந்தர் பிச்சை இந்த மண்ணை சார்ந்தவர் தானே, இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் இருக்காரு, உலக அளவில் போற்றப்படக்கூடிய. என்ன மும்மொழி கொள்கையா படிச்சார் அவரு? இருமொழி கொள்கை தான் படிச்சிருக்காரு. நாங்க சொல்றதெல்லாம் எங்க மேல திணிக்காதீங்க, மீண்டும் மீண்டும் எங்க பிள்ளைகள் எதை விரும்புகிறார்களோ அதை படிப்பார்கள். இதுதான் அப்படின்னா வட கலாச்சாரத்திலிருந்து சங்கீத்துன்னு ஒன்று எடுத்தாந்து விட்டுருக்கீங்க இங்க. அந்த சங்கீத்துன்றது எங்களுடைய நிகழ்ச்சியா? தமிழ்நாட்டுடைய கலாச்சாரமா, பண்பாடா? எப்படி வந்துச்சு சங்கீத்துன்ற ஒரு திருமண நிகழ்வு? அப்ப அதையும் நீங்களே திணிச்சு இலவசமா எல்லா வீட்டுக்கும் கொடுப்பீங்களா? எங்க பிள்ளைகள் எது வேண்டுமோ அதை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுவார்கள், எங்கள் மீது திணிக்காதீர்கள். வேற என்ன சொல்லுங்க.
ஆனால் தற்போது தர்மேந்திர பிரதானோட கொடும்பாவியெல்லாம் எரிச்சிருக்கிறாங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
எங்க தமிழ்நாட்டு நலனுக்கே எதிராக இருக்காங்க அவங்க. நான் நான் ஃப்ரம் டே இன்னைக்கு பேசல, தொடர்ந்து பேசுறேன். இந்த தமிழ்நாடு பாஜக ஒன்று தமிழ்நாட்டுக்கான கட்சி, அது எதுக்கான கட்சி சொல்லு? யாருக்கான கட்சி அது? தமிழ்நாடு பாஜகன்றீங்களே, தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக தானே ஒரு ஒரு கட்சியும் இருக்கணும். தமிழ்நாட்டு மக்களுடைய எதிராக சிந்தனை உள்ள கட்சி எப்படி இந்த தமிழ்நாட்டில் வந்து மக்களுக்காக இருக்கும்?
இன்னும் என்ன சீரழிக்க வேண்டியிருக்கு? எல்லாம் சீரழிக்க முயற்சி செய்றீங்க. எந்த உடை போடணும்னு நீங்க தீர்மானிக்கிறீங்க, நாங்க என்ன உணவு சாப்பிடணும்னு தீர்மானிக்க துடிக்கிறீங்க. அப்ப தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? எங்களுடைய விருப்பம், எங்களுடைய கலாச்சாரம், அதை எங்களுடைய மக்கள் முடிவு செய்வார்கள். பாஜக முடிவு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. இங்க இருக்கிற தலைவர்லாம் பதில் சொல்ல சொல்லுங்கிறதுக்கு. எங்க குழந்தைகள் ஹிஜாப் அணிவாங்க, ஜீன்ஸ் போடுவாங்க, டி ஷர்ட் போடுவாங்க, எங்க குழந்தைகளோட விருப்பம். நீ யார் அதை கேட்கறதுக்கு? இதுக்கு தான் ஒரு பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கா? நாங்க என்ன உணவு வேணாலும் சாப்பிடுவோம், எங்களுக்கு விரும்புகிற உணவை சாப்பிடுவோம். எங்க மூதாதையர்கள் சொல்லி கொடுத்தது எங்களுக்கு. நீ என்ன சொல்றது இதை சாப்பிடக்கூடாதுன்னு? இதுதான் பாஜக விருப்ப அரசியல், மக்களுக்கு எதிரான அரசியல்.
மாணவர்களோட கல்வியில யார் அரசியல் செய்யறாங்கன்னு மக்களுக்கு தெரியும். இப்ப அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
எங்க பெருந்தலைவர் காமராஜர் ஆரம்பிச்ச பள்ளி கல்வித்துறை இன்னைக்கு உலகமே போற்றக்கூடிய அளவிற்கு இருக்கு. சந்திரபாபு நாயுடு சொல்றாரு, ஆந்திரால இருந்து தமிழ் வந்து தமிழர்கள்லாம் ஆங்கிலம் படிச்சு நாசால இருக்காங்க, அமெரிக்கால இருக்காங்க, உலக நாடுகள்ல இருக்காங்கன்றாங்களே, இதுக்கெல்லாம் யார் ஆதாரம்? விதைத்தது யார்? பெருந்தலைவர் காமராஜர் முதற்கொண்டு இன்றைய முதலமைச்சர் வரைக்கும் தொடர்ந்து இதுக்காக போராடிட்டு இருக்காங்க. பாஜகவுடைய பங்களிப்பு என்ன இதுல? பாஜக ஒரு துரும்ப கிள்ளி போட்டிருக்கா தமிழ்நாட்டு நலனுக்காக, தமிழ்நாட்டு கல்விக்காக. பொறாமை, எரிச்சல். தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் இவ்வளோ விபரமா இருக்காங்களே, இவ்வளவு மொழிகளை பேசுறாங்களே, உலக நாடுகள்லாம் புகழ் பெற்றவங்களா இருக்காங்களே, அந்த எரிச்சல்ல தான் பாஜக செய்யறாங்க.
இந்த டீலிமிட்டேஷன் டீலிமிட்டேஷன் வந்து ப்ரோரேட்டாவில் இருக்கணுமா இல்லை பாப்புலேஷன் பேசிஸ்ல இருக்கணுமா?
காங்கிரஸ்ல வந்து
சீமான் வந்துட்டு மூணு அசம்பிளி செக்மெண்ட்டுக்கு ஒரு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சி இருக்கணுன்ற மாதிரி சொல்றாரு.
எங்களுக்கு நாங்கள் ஒன்றிய அரசு கொடுக்கும் போது குடும்ப நல திட்டங்கள், குடும்ப கட்டுப்பாடுகள் அதை முழுமையாக இம்ப்ளிமெண்டேஷன் நடைமுறைப்படுத்திய மாநிலம் தமிழ்நாடு. தேசபக்தி, தேசபக்தி என்றால் தமிழ்நாட்டு மக்கள் தான். ஏழு புள்ளி இரண்டு விழுக்காடு இருந்துச்சு, அந்த ஏழு புள்ளி இரண்டு விழுக்காடு தொடரணும். முப்பது ஆண்டுகளுக்கு டீலிமிட்டேஷன் வேணான்னு தீர்மானத்தை போட்டிருக்கோம். இதுதான் காங்கிரஸ் உடைய முடிவு.
மேகதாது விவகாரம் சம்பந்தமா வாட்டாள் நாகராஜ் ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. அது மா மாத்தலின்னா தமிழ் பாருங்க திரையிட மாட்டோம் அப்படின்னு.
உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. இது யாரு நினைச்சாலும் மேகதாதுவில் அணை கட்ட முடியாது. அதனால தமிழ்நா தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் இதில் கவனத்தோடு இருக்காங்க. தமிழ்நாட்டு உரிமைகளை பாதுகாப்பதற்கு எல்லோரும் ஒன்றிணைந்து போராடிட்டு இருக்கோம்.
காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடு என்ன சார் இந்த விவகாரத்துல?
அதே போல காங்கிரஸ்ல வந்து உட்கட்சி பூசல் இருக்குது, அது எப்ப சரியாகும்?
எங்க சார்
காங்கிரஸ்ல உட்கட்சி பூசல் சொல்லி
ஒரு உட்கட்சி பூசலையில் என்ன இருக்கு? ஒரு ஒரு பூசலம் கிடையாது.
மேகதாது அணை விவகாரத்துல காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடு என்ன? தமிழகத்துல ஒரு காங்கிரஸ் கட்சி நீங்க என்ன இருக்கிறீங்க. அங்க காங்கிரஸ் ஆட்சி செயல்படும்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை பொறுத்தவரை தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காக எந்த உரிமையும் விட்டுக் கொடுக்காத அதற்காக போராடும். அந்த போராட்டத்தின் மூலமாக நாங்கள் வெற்றி பெறுவோம்.
நீங்க இங்கிருந்து அவங்க கூட பேச வேண்டியதுதானே?
இருபத்தி ரெண்டாம் தேதி
யாரு இதுக்கு முன்னாடி இந்த கேள்வியை பாஜக தலைவர்கிட்ட போன ஆட்சி உங்கள் தானே இருந்தது, நீங்க பேசியிருக்கிறதானே கேட்க வேண்டியதானே?
அங்க அங்க இருக்கிற கவர்மெண்ட்.
அவங்க உரிமைகளுக்காக அவங்க போராடுறாங்க, எங்க உரிமைக்காக நாங்க போராடுறோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி என்பது தமிழ்நாட்டு மக்கள் நலனுக்காக. Thank you.
இருபத்தி ரெண்டாம் தேதி all party all non B J P rule state chief minister invitation கொடுத்துருக்காரு தமிழ்நாடு சிஎம். டீலிமிட்டேஷன் மேட்டர் சம்மந்தம் எவ்வளோ சீஃப் மினிஸ்டர் போகிறாங்க. கர்நாடகாவில் சிவகுமார் கூட அழைப்பு கொடுத்துருக்காங்க.
யார் யாரெல்லாம் அந்த மாநிலத்தை பாதுகாக்க வேண்டும் நினைக்கிறார்களோ, பாஜகவுடைய சூழ்ச்சியை முறியடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ, எல்லோரும் ஒன்றிணைவாங்க. ரைட்.
தலைவர்.